ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட 3 ஸ்டேஜஸ் இருக்குது. ஒன்று பால் குடிக்கிற நிலைமை ஒன்று, ஆகாரம் திங்கிற நிலைமை, பலமான சாப்பாடு திங்கிற ஒரு நிலைமை. நாம் என்ன பால் குடிக்கிற நிலைமையிலே இருக்கக்கூடாது. பால் குடிக்கிற நிலைமைன்னு அர்த்தம் என்ன? அவனுக்கு எதுவுமே அவனால் செய்ய முடியாது. எல்லாம் யார் செய்யணும்? தாய் தாம செய்யணும். அவனுக்கு ஒன்றுக்கு போகிறது தெரியாது, ரெண்டுக்கு போகிறது தெரியாது, மூஞ்சி கலர் தெரியாது, எதுவும் எல்லாம் யார் பண்ணணும்? நாம தான் பண்ணணும். அதே மாதிரி நம்ம பேர் விசுவாசிங்க 10 வருஷம் ஆனாங்க கூட எல்லா காரியம் யார் பண்ணணும்? பாஸ்டர் தான் பண்ணணும். பிரத்தி இதுக்கு பாஸ்டர் பாஸ்டர், ஐயா ஐயா, அது செய்யட்டுமா, இது செய்யட்டுமா, இது நல்லதா அது நல்லதா, எப்ப யார் பண்ணாலும் இருப்பாங்க? எல்லாம் பாஸ்டர் செய்யணும். சொந்தமா இவங்களுக்கு ஞானங்கிறது இல்லாத நிலைமையில் இருக்கிறாங்க. பிரிய சகோதரர், நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால்தான் பால் குடிக்கிற நிலைமையில் இருந்து என்ன பண்ண, நம்ம சாப்பிட்ற நிலைமைக்கு வரணும். சாப்பிட்ற அர்த்தம் என்ன? அவன் வட்டல் அவன் கையில் எடுத்து அவன் திங்கிற நிலைமைக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் பேருக்கு என்ன சொல்ல தெரியுமா? அம்மா பைபிள் படிக்கிறியா, டெய்லி ஜெபம் பண்றியா? இல்லைங்க. சரி பிரார்த்தனை பண்ணுமா, ஜெபம் பண்ணுமா, என்னன்னு சொல்லி கொடுக்கணும். என்ன என்ன எடுத்து ஊட்டணும் என்ன? இப்போ அவனுக்கு ஊட்டுற மாதிரி அவன் என்ன பால் குடிக்கிற நிலைமை. அநேக சபையில விசுவாசிங்க என்ன பண்றாங்க? பால் குடிக்கிற நிலைமையில நம்ம இருக்கிறதுக்கு கர்த்தர் கூப்பிடல. எத்தனை நாள் பால் குடிக்கிற நிலைமையில இருப்போம் நாம? சொல்லுங்க. ஒரு பால் குடிக்கிறதுக்கு எத்தனை நாள் அவனுக்கு வயசு? ஆதி காலத்துல 7 வருஷம் மட்டும் கூட கொடுத்துருப்பாங்க. நாங்க இப்போ இது 6 மாசம் கொடுக்கறது கூட கஷ்டமா இருக்குது இல்லைங்களா? இன்னைக்கு எவ்வளோ 6 மாசம் கொடுக்கறது கூட கஷ்டமா இருக்கு. சரி விரிசை விட்டுறீங்க. 2 வருஷம் மட்டும் அவனுக்கு என்ன கொடுப்போம்? 2 வருஷம் முன்னுக்கு அவன் எந்திரிச்சு நடக்கணும். ஏசுநாத் 3.5 வருஷம் தான் ஏசு பிரபு சிஷ்யரை அவர்கிட்ட வச்சுக்கிட்டாங்க. அது பின்ன என்ன பண்ணாரு? நடங்கடா, நீங்களே என்ன பாருங்க, நான் சொல்லிட்டு நல்லா உங்களுக்கு சொல்லி கொடுத்து நல்லா நீங்களே நீங்கன்னா நடக்க, அதுக்கு வேண்டிய வல்லமை நான் கொடுக்குறேன், நீங்க நடங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரு போயிட்டாரு. இப்போ நம்ம எத்தனை வருஷமாச்சு ரட்சிப்பட்டு எந்த நிலைமை இருக்கிறோம் இல்லையா? அதே 10 பேர் தான் இருப்போம், 5 பேர் 6 பேர் தப்ப ஒருத்தர் சுவிசேஷம் சொல்ல முடியாது. நாம திருவிருந்து எடுக்கும் போதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா என்ன மீதியா இருக்குது, ரொட்டி அப்பமும் ஜாஸ்தி என்ன இருக்குது, மீதியா இருக்குது.
அது அர்த்தம் என்ன? யார் திருவிருந்து பங்கேற்றாங்க அவங்க என்ன பண்ணணும்? சுவிசேஷ அறிவிக்கணும். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தா இப்போ எத்தனை 3 மாசம் ஆச்சா நம்ம திருவிருந்து எடுத்து எத்தனை பேர் சுவிசேஷம் சொல்லியிருக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தர் சொல்லியிருக்கிறீங்களா? எத்தனோ பேர் உனக்கு கலந்துருப்பாங்க இல்லையா? எத்தனோ பேருக்கு நீ போயிருப்பியா இல்லையா? ஒருத்தருங்க சுவிசேஷம் சொன்னீங்களா? ஏசை நம்ம உண்மையான தேவன், அவர் நம்மனா பாவம் மன்னிப்பு கிடைக்கு, அவர் தான் உண்மையான தேவன். அப்புறம் 4 வார்த்தை நான் சொன்னமா யாராசுக்கு? அப்புறம் உங்களுக்கு கர்த்தர் அன்பு எப்படி இருக்கிற மாதிரி? அன்பு எப்பவுமே கூட இன்னொருத்தர் நசிச்சு போற ஆவி என்ன பண்ண, ஐயோ இவன் நசிச்சு போறானே, கர்த்தாவை காப்பாத்து, ரட்சிப்பு கொடுக்கணும் கர்த்தாவே. அதுதான் உண்மையான அன்பு. அர்த்தம் புரிஞ்சா? மேடம் ஒருத்தர் கூட சுவிசேஷம் சொல்லாட்டி நீ திரும்பி வந்து எப்படி அந்த திருவிருந்துல பங்கேற்றிருக்க சொல்லுங்க? நான் சொல்றது கரெக்டா இல்லையா? அப்போஸ்தலர் காலத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒருத்தர் ஒருத்தர் விசுவாசிங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? சுவிசேஷம் சொல்ற வேலை பண்ணுவாங்க. அவங்க சுவிசேஷம் சொல்றது ஊழியக்காரோட வேலைன்னு நினைக்க வேண்டாங்க. யார் வேலை அது? ஒரு ஒரு விசுவாசியோட வேலை, சபையோட வேலை. நீ சபையில் இருக்கிறன்னா நீ என்ன பண்ணணும்? நிச்சயமா சுவிசேஷியா சொல்லணும். நீ ஒரு ஆத்மா என்ன பண்ணணும்? ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர என்ன பொறுப்புங்கிறது நமக்குள்ள இருக்கிறது. இந்த விஷயத்தை நாம் அறிஞ்சுக்கிட்டு நாம் பரிசீலனை பண்ணிட்டு நாம் ஆயத்தமாகலாம். கர்த்தர் இந்த வசனத்தைய ஆசீர்வதிப்பாராக. எல்லா கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். Hallelujah, praise God.